ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் வந்து வீடியோவில் பார்த்துட்டு கேக்கு கற்றுக்கிட்டாலும் கண்டிப்பாக வந்து அந்த கேக் வந்து பர்ஃபெக்டாக அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எனக்கு நிறைய அனுபவப்பட்டிருக்கு. நான் வீடியோவில் ஒரு மாதிரி காட்டினாலும் நமக்கும் வந்து கொஞ்சம் டேலண்ட் இருக்கணுங்க கேக்குன்னா. ஏன்னா எது அதிகமானாலும் எது கம்மியானாலும் கண்டிப்பாக வந்து அதோட ஸ்ட்ரெச்சர் நிச்சயமாக வரவே வராது நமக்கு. அதே போல்த்து நல்லா வந்தாலும் வாயில் வச்ச உடனே பார்த்திங்கன்னா அது வந்து சோப்பு நுரை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட அந்த ஒரு ஸ்மெல்லோட நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து கேக்கு வந்தது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஐடியாவோடு தான் நம்ம செய்யணும். நான் எந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒரு 190 கிராமில் வந்து மைதா எடுத்துக்கிட்டேன், 170 வந்து சுகர் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரும் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, இது எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா ஜலிச்சு வச்சுட்டு, அதுவும் நான் 2 வாட்டி நல்லா ஜலிச்சு ஜலிச்சு வச்சுருக்காங்க. அப்போ தான் ஏன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகும். நான் வந்து 4 முட்டை எடுத்துக்கிட்டேன். 4 முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கரு தனியாக ஒயிட் தனியாக அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் டைரெக்டாகவே எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நல்லா வந்து பீட் பண்ணேன். பீட் பண்ண அப்புறமா வந்து வெனிகர் போட்டுட்டு அது கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் போட்டு பீட் பண்ணிவிட்டு மைதாவும் போட்டுட்டு அப்புறமா வந்து கொஞ்சம் திக்காக இருந்தது கொஞ்சம் பால் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய், அதாவது ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஓவனில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்தது, சூப்பராக வந்ததுங்க. கெஸ் பண்ணவே இல்லை நான் இவ்வளோ நல்லதாக. அதை ஓப்பன் அந்த பேப்பர் அடி பேப்பர் எடுத்த உடனே ஆஹா கேக்கா எவ்வளோ நல்லா வந்திருக்கடா அப்படின்னு நினச்சேன். நான் ரியலி ரொம்ப ஷாக் அடைஞ்சிட்டேன். இப்போ தான் நான் கேக்குன்னு அதோட மெத்தட் கற்றுக்கிட்டு இப்போ தான் நான் வந்து கேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கேங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து நிறைய டிப்ஸ் இருக்குது பாருங்கங்க. அதே மாதிரி எனக்கு கட் பண்ணக்கூட தெரியாது. இந்த ரவுண்ட் ஷேப்பு மேலே கீழே மேலே கீழே போகும், அதுவும் நிறைய வாட்டி ஃபெயிலியர் ஆச்சு. அதுவும் கிளிக் பண்ணிட்டேன், எப்படியோ அதுவும் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு தான் க்ரீம் எடுத்தேன். அது பத்துமோ பத்தாதோன்னு நினச்சிட்டு நான், ஆனால் கரெக்டாக தான் இருந்தது ஒரு கப்பு அளவு. ஏன்னா நம்ம ஒரு வாட்டி கேக்குன்னு பார்த்திங்கன்னா அடிப்பட்டு தான் ஆகணும், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதே மாதிரி எனக்கு வந்து க்ரௌன் கோட்டு போட தெரியாது எனக்கு உண்மையாகவே. நான் எப்படியோ அதுவும் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அப்புறமா வந்து சும்மா ஏன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சாக்லேட்டும் மேலே போட்டேன், க்ரஷ் கொஞ்சம் போட்டேன் நான். அதே பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி க்ரஷ் போட்டேன். அப்புறமா வந்து எப்படியோ ஷேப்பெல்லாம் கொண்டு ரவுண்டாக கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு எப்படியோ ஃபினிஷ் பண்ணிட்டேன். அப்புறமா ஒயிட்டாக எப்படி பண்ணால் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் பிங்க்கு மிக்ஸ் பண்ணேன். பிங்க்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டால் அந்த ஷேப் நம்மளுக்கு கராதுன்னு ரவுண்ட் ரவுண்டாக போட்டு லெவல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரஷ் அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ளூபெர்ரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப் மாதிரி பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.